ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ. இன்னைக்கு எல்லாருமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஒரு இந்திய அளவில் கண்டிப்பாக தெரிஞ்சக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம ஒரு அவசர சேவை, அதாவது எமர்ஜென்சிக்கு கால் பண்றோம் அப்படின்னா போலீஸுக்கு கால் பண்ணா ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணுவோம், தீயணைப்புக்கு கால் பண்ண போறோம்னா நூத்தி ஒண்ணுக்கு கால் பண்ணுவோம், அதுவே அவசர சிகிச்சைக்கு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணோம்னா நூத்தி எட்டுக்கு கால் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா ஒரு ஒரு நம்பருக்கு தான் இது வரைக்கும் நம்ம வந்து கால் பண்ணி கூட்டிட்டு இருந்தோம். ஆனா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மூன்று நம்பருமே அவசர சேவைக்கு தேவையில்லை, இந்திய அளவுல ஒரே ஒரு நம்பர் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து இப்ப அறிமுகம் செஞ்சிருக்காங்க. ஸோ இனிமேல் ஒரு அவசர சேவைக்கு நீங்க கால் பண்ண போறீங்கன்னா, அதாவது ஒரு போலீஸுக்கோ இல்ல ஒரு தீயணைப்புக்கோ இல்ல ஒரு ஆம்புலன்ஸுக்கோ நீங்க கால் பண்ண போறீங்கன்னா நீங்க நூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு நம்பரை டயல் பண்ணாலே போதும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா நம்பரை டயல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு வந்து இந்த மாதிரி ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இந்திய அளவுல இருபது மாநிலங்கள் வந்து இப்போ வரைக்கும் உள்ளடங்கி இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரத்துல எல்லா மாநிலமும் உள்ளடங்கி இந்திய அளவுல இந்த நம்பர் வந்து ஆக்டிவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டு இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆப் கூட இருக்குது. இந்த ஆப் எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, பெண்களுடைய பாதுகாப்பு கருதி அந்த ஆப்பை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆப் வந்து ரொம்ப பெண்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆப்ல பாத்தீங்கன்னா இப்ப கூடுதலாக ஒரு சிறப்பு அம்சத்தையும் வந்து வெளிப்படுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்கவுட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டன் வந்திருக்குது. இந்த பட்டனை வந்து பெண்கள் வந்து பிரஸ் பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது இந்த பட்டனை பிரஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க பக்கத்துல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அல்லது அவசர தகவல் மையத்திற்கோ இல்ல இந்த அவசர தகவல் மையத்திற்கு ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ண தருண் தன்னார்வ தொண்டு உள்ள நிறுவனத்துக்கோ வந்து போகும். ஸோ யாருக்கு முதல்ல போதோ அவங்க வந்து உடனே ஆக்ஷன் எடுத்து அந்த பெண்கள் இருக்கும் இடத்த வந்து ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த பெண்கள் வந்து எங்க இருந்து பட்டனை பட்டனை பிரஸ் பண்றாங்களோ அந்த இடத்துடைய ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கூடுதலான அம்சங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன்ல நிரம்பி இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். வேணும்னா நீங்க அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பெண்களுக்கும் வந்து ஒரு முக்கியமான ஆப். அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தனித்தனி நம்பருக்கு கால் பண்ண தேவையில்லை. ஸோ எல்லா அவசர சேவைக்கும் ஒரே ஒரு நம்பர் அப்படிங்கிற மாதிரி இந்திய அளவுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே வரவேற்கத்தக்கதான். ஸோ எல்லாருமே வந்து இந்த நம்பரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இனிமேல் நீங்க மூணு ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொன்று தனியாக டயல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி அவசர சேவைக்கு நூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பரை வந்து டயல் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு மட்டும் இல்ல, இனிமேல் சின்ன குழந்தைகளுக்கு கூட ஈஸியா வந்து நம்ம புரிய வச்சு சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்ட் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து நூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பருக்கு நீ கால் பண்ணி சொல்லியிருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம சின்ன பசங்களுக்கு கூட ஈஸியா சொல்லி கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரே நம்பர்ல கொண்டு வந்ததுக்கு ரொம்பவே இப்போ வந்து பாராட்டணும். ஸோ உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இதை தவிர்த்து வேற ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்ல விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற ஒரு நல்ல தகவல் தினமும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.